ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இந்த மாதம் நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். யாரெல்லாம் காத்திருக்கிறோமோ அவர்களை ஒரு நாளும் கர்த்தர் வெக்கப்பட்டு போகவே விடவே மாட்டார். காத்திருக்கிற பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகிற மாதிரி இருக்கும். காத்திருக்கிற நம்ம இழந்து நஷ்டப்பட்டுருவோமோன்ற மாதிரி இருக்கும். காத்திருக்கிற நம்ம ஐயோ அவமானப்பட்டுருவோமோ, ஐயோ காத்திருக்கிற நம்ம இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் போயிடுவோமோன்னு சொல்லுகிற மாதிரி இருக்கும். ஆனால் காத்திருக்கிற நம்மளை ஆண்டவர் சொல்றார், நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. நம்மளை கர்த்தர் வெக்கப்படவே விட மாட்டார். காத்திருக்கிற நம்மளை தேவன் சுதந்திரிக்க பண்ணுவார். அல்லேலூயா. தொடர்ந்து சில வசனங்களை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மெசேஜாக தியானிக்கிறோம். சிமியோனை பற்றி தான் தொடர்ந்து பேசுகிறோம். மௌனமா அல்ல, மறு உத்தரவு கொடுப்பார். மறைந்தல்ல, மகிமையை வெளிப்படுத்துவார். மடங்கி அல்ல, மகிழ்ச்சியையும் மகத்துவத்தையும் வெளிப்படுத்துவார் காத்திருக்கிறவர்களுக்கு. அப்போ காத்திருந்த மூணு பேரை காமிச்சேன். அதில் ஒரு ஆள் தான் நம்ம தியானித்தோம், சிமியோன். ஆறுதல் வர காத்திருந்த சிமியோன். சிமியோன் என்றால் அற்பமா எண்ணப்பட்ட என்னை கர்த்தர் கேட்டருளினார் என்பதாக. சிமியோனை குறித்து பல வார்த்தைகளை பேசினோம். நீதி உள்ளவன், அவன் பயபக்தி உள்ளவன். சிமியோனை குறித்து வாசித்தோம். அவன் ஆவியில நிரப்பப்பட்டவன், ஆவியில நடத்தப்பட்டவன், ஆவியில ஏவப்பட்டவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதன். ஏவுதல் எப்படியெல்லாம் இருக்கும்? மனுஷர் ஏவுதல் இருக்கு, ஆவியானவருடைய ஏவுதல் இருக்கு, குறி சொல்லுகிறது ஏவுதல் இருக்கு, மனுஷ சிந்தைகள் ஏவும். ஆமாம், ஒவ்வொரு விதமான ஏவுதல் இருக்கும். நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஏவுதல் இருக்கணும்னு நம்ம தியானித்தோம். ஆவியில் நடத்தப்படுற பிள்ளைகள், ஆவியில் நிரப்பப்பட்ட பிள்ளைகளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு காண்பித்தேன். உயர்த்துவார், சுதந்தரிப்பார், வெளிப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், பலன் தருவார், பெற்றெடுக்க கிருபையை வெளிப்படுத்த உதவி செய்வார். அப்போ இந்த அபிஷேகம் நம்ம வாழ்க்கையில எப்போதும் நிரப்பப்பட்டவர்களாய் நம்ம இருக்கணும்.